ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது சந்தை போகிறோம். ஆனால் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் இன்னும் அந்தளவுக்கு சூடு பிடிக்கலின்னே வச்சுக்கலாம்.
வந்துட்டிய கடை நீக்கிக்கிறாங்க. ரெண்டு வாரமா நீக்கிறாங்களாமா.
சும்மா ஒரு ரவுண்டு சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனதுன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்துட்டு, அதாவது சந்தையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு டைம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பிடிச்சதை வாங்கணுமாமா.
வரேங்க வரேங்க, பார்த்து.
அம்மா தட்டக்காய் பிடிச்சதுன்னு நின்னாங்க.
ம்.
நானும் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வாங்கிட்டு வந்திருக்கேங்க தட்டக்காய்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் ஃபஸ்ட்டு
அது வந்து எனக்கு செய்ய தெரிலையே என்னென்னு தெரில, எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல.
உப்பு சுண்ணாம்பும் இங்கே தான் இருந்ததுமோ. வெண்டைக்காய் எடுத்துக்கலாம், வெண்டைக்காய் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் மூணு எடுத்தோம் ஐம்பது ரூபாய்க்கு.
எங்கள் அம்மா சாப்பிடுவாங்க.
எட்டு வந்தாச்சு. அதை ரெண்டு மணி தான் வணக்கணும். அந்த அன்னைக்கு ஊருக்கு வேறு போயாச்சு.
ஏன் கடை இங்கே தான் கொடுத்தாங்களா?
ஆமாங்க. கடை எங்களுக்கெல்லாம் மாமூல் அங்கே தானுங்க.
சரிங்க.
அதனால அங்கே தான் போடுவோம்.
ஓஹோ.
இப்போ தான் வரேங்க.
ஆ, இதுக்கு எவ்வளோங்க?
என்னங்க? இதுக்கு இருபது ரூபாய்ங்க.
ஓஹோ,
இருபது ரூபா வாங்க.
வாரம் வாரம் இருபதுங்களா?
ஆமாங்க.
ஓ, ஒருத்தருமே வரலையே இப்படி வந்து.
ஆமாங்க, எல்லாம் தாறு மாதிரி கிடக்கு.
என்னங்க
அது அங்கே விட மாட்டேங்கிறாங்க. மாமூல் பார்ட்டி சொன்ன மாமூல் பார்ட்டி தான் இல்லை, அதுக்கே அடிக்கடி போகும்.
ஃபஸ்ட்டே இவர்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லைங்க. ஆ, அப்படிங்களா? கடை என்ன
என்ன ஆச்சுன்னு தெரிலைங்க, எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் மாமியார் மருமகளும் கூட நிஜமாலுமே என் மாமியார் நானும் அந்தளவுக்கு சண்டை போட்டுக்க மாட்டோம்.
போயிடலாமா? மா கருக்கரு வாங்கிட்டு வரேன்.
என் அம்மாவும் நானும் அடடடடடா அவ்வளோ ஒத்துமையாக இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். தாங்க கொள்ளாது, பார்த்தாங்கன்னா எல்லோரும் தெரிச்சு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி.
தட்டக்காய்ங்க பார்த்துட்டு வா, தட்டக்காய்ங்க பார்த்துட்டு வா.
நான் வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்குவேன். அம்மா நீட்டாக இருந்தால் மட்டும்தான் வாங்குவாங்க. அந்த கடையில் வந்து அந்த அங்கே தெரியுது பாருங்க தட்டக்காய், அது வந்து பத்து ரூபாயாம்மா, இது இருபது ரூபா அப்படிங்கிறேன். அதுக்கு இதுக்கு எங்கே கொண்டு வைக்கிறது அப்படின்னாங்க. அப்புறம் அருவாள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. இந்த கடையில் வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு சுற்று சுற்றி கொண்டு போய் மறுபடியும் வந்த வழியிலே கொண்டு விட்டாங்க அம்மா.
நட போலாம்.
அங்கே இருக்குது வான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. எப்படி கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு பாருங்கள்.
போகிறேன். சரி, நட நட நட. இப்படி வாமா, மா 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 மா, இப்படி வா. இதில் நட. இப்படி இருக்கு.
குட் குவாலிட்டி செக்கர்னு தான் எங்கள் அம்மா சொல்லணும். நிஜமாலுமே எதுவுமே எங்கள் அம்மாவுக்கு மனசுக்கு பிடிச்சா மட்டும்தான். நானும் அந்த மாதிரி கொஞ்சம் இருப்பேனா என்னமோ தெரியல. எனக்கு தேவைன்னா வாங்கிடுவேன்னு வச்சுக்கோங்களேன்.
மசால் பில்லு அறுக்க முடியலைங்க கருக்கருவால்ல, அது எது ரேட் வருங்க?
அது தேவைப்படுது, நல்லதோ கெட்டதோ வாங்கிடலாம்.
அது எவ்வளோங்க?
அது நீடிச்சு உழைக்குது அப்படி இப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
இதுலயே ஏதோ பல்லு இல்லாம இருக்குதுங்களாமா அப்படிங்களா?
ஆனால் எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் இத்தனை கத்திலையும் எத்தனை தடவை பார்த்தாங்க, எடுக்கவே இல்லை.
கருக்கருவால்ல அது மாதிரி தான் இருக்குங்களா? அது எவ்வளோங்க?
ரேட் கம்மி பண்ணி கேட்டாங்க, அதுவும் கொடுக்கல. ஆறுநூறுவாய் என்னமோ சொன்னாங்க எனக்கு பிடிச்ச கத்தி.
மசால் புல்லு அறுக்குங்களா?
அப்புறம் அம்மா இரும்பு பட்டறையில் கொண்டு போய் அடித்து வாங்கிட்டு வந்துக்கலாம், நீ கம்முனுரு அப்படின்ட்டாங்க.
அது என்ன தீட்டிட்டு நம்ம வீட்டில் அருவாள் இல்லை, ஏதோ ஏற்றிட்டு வாங்க.
போன தடவை இருந்த ஒரே ஒரு அருவாளும் வந்து புடி கழண்டு போய் மாமனார் கையை கொத்திட்டாருங்க.
எல்லாத்துக்கும் ஆகிக்கோ.
புண்ணாகி போச்சு. ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு வர அளவுக்கு ஆயிடுச்சு.
இலையெல்லாம் வெட்டலாங்களா? கொத்தருக்கு அது சீம்புல் வெட்ட சீம்பிள் வெட்டுறதானுங்களா?
நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லை அம்மா, எதோ ஒன்றாவது வாங்கிக்கலாமா அப்படின்னேன்.
எவ்வளோங்க?
அம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பின்னாடி ஒரு கடை தெரியுது பார்த்தீங்களா, அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
ஆறுநூறுவாய்ங்களா?
கடைசி வரைக்கும் வாங்கலைங்க. அங்கேயும் போய் சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு மசால் பில்லு அறுக்க முடியலைங்க, நல்ல அருவாளாக வேணும், மசால் பில்லு அறுக்க முடியலைங்க, நல்ல அருவாளாக வேணும்னு சொல்லிட்டு.
இது வாங்குறியா?
அது என்னமோ நான் அறுத்தா அது வெட்டு கத்தி மாதிரி தான் வச்சு வெட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒருத்தர். ஒருத்தர் வந்து கருக்கருவாலேயே அறுக்கலாங்கிறாங்க. ஆனால் என்னால் மட்டும் எதுவுமே முடிய மாட்டேங்குது.
அறுத்தாத்தான் தெரியும்.
இதையே கொண்டு வர முடியும்.
அப்படியெல்லாம் இல்லை. அப்புறம் இரநூத்தி சில்லற போட்டு
அறுத்து பார்த்தா தான் தெரியுமாமா. இதை வாங்கி எப்படி அறுத்து பார்க்கறது? நம்ம மசால் பிள்ளை கொண்டு வர முடியும்.
நான் அவளை அவளை காமிச்சு சொல்லிக்கலாமில்ல.
அவ காமிச்சா அது பல்லு இல்லாமல் தான் இருக்குது.
ஆ, பல்லு இல்லாமையும்
அங்கே முடிச்சுட்டு எதுவுமே வாங்காமல் கிளம்பியாச்சுங்க. அங்கே ஒருத்தர் வராரு பாருங்க மகராசன். சாமி நான் வந்தாச்சு, கொஞ்சம் ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி ஓட நானே போயிருப்பேன். அப்படியே நிற்கிறாரு. நீ எப்படி தான் இப்படியெல்லாம் இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பாப்பா போயிலே சொல்லி விட்டாங்க, பலாப்பழம் வேணும், திராட்சை பழம் வேணும், அப்புறம் என்னமோ சொன்னாங்களே, இந்த விதை இல்லாமல் சாப்பிட்ற திராட்சை எனக்கு பிடிக்கிறதே இல்லை வாங்கி கொடுக்குறக்கு. ஆனால் அவங்க அதைத்தான் விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்க. அம்மா பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா இருக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக கடையில் இருக்கிற ஃபுல்லாக வலிச்ச மாதிரி ஒரு குண்டா நிறைய பொறுக்கி வச்சுட்டாங்க. எதுக்கு நீங்கள் கேட்குறேன், எடை போட்டு வாங்கிக்கலாம் இரு அப்படிங்கிறாங்க.
பணம் என்ன இப்படி இருக்குது? இதில் எடுக்கலாமா?
ஆ ஆ
இதில் எடுக்கலாமா? சட்டப்படி எடுங்க.
மாங்காய் எடுத்துக்கலாமா? மாங்காய் மாங்காய் எடுத்துட்டானே.
மாங்காயா வேணுமா?
ம் வேறு சாப்பிட்றாங்க.
இது அறுபது, அது எண்பது.
நூற்றி அறுபது ரூபாய் ஆச்சு. இது மட்டும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன்.
இப்போ நூறு ரூபாய்க்கு வாங்கிக்கல இரு.
இது எதுக்கு இத்தனை எடுத்துருக்குது?
அட அங்கே எடை போட்டுக்கிட்டு இரு.
ஆ
மாங்காய் எத்தனை எடுக்கிறது?
வாங்க ரெண்டு போது. மாமனை இங்கே வந்து பொறிச்சிட்டு வந்துருமா. இப்போதைக்கு இல்லை, அதனால் இப்போதைக்கு போகிறதும் இல்லை.
எவ்வளோ வாங்கலாம் நட.
சரி எடு. க எப்படி நாளைக்கு ஒன்றும் பண்ண மாட்டோம்னு நினைக்கிறேன்.
கேரட் ஒரு மூட்டை கொட்டுற இடத்துல வெறும் நாற்பது கிலோ
கேரட்டு பீன்ஸு எல்லாம் வாங்கிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தால் சக்கரவள்ளி கிழங்கு இருந்துச்சுங்க. சக்கரவள்ளி கிழங்குனா பாப்பாவுக்கு நீ என்னதான் இஷ்டமோ அவ்வளோ இஷ்டமாக சாப்பிடுவா. அம்மா கூறு வச்சுருக்கிறத விட பொறுக்கி எடுக்கிறதா ரொம்ப பிடிக்குது ரொம்ப பிடிக்குது. இன்னும் எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. நான் போதுன்னேன். ஆனால் வீட்டுக்கு வந்து பத்தலைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிலோ வாங்கினா ரெண்டு தடவை வேவிப்பேன் நான். நான் அதை நினச்சிட்டு போதுன்னேன். ஆனால் பத்தலை. அடுத்த தடவை நிறையா வாங்கணும். அங்கே கிழங்கு வாங்கிட்டு வந்து எங்கிட்டையும் கூட எங்கள் அம்மா இருந்தால் எதுவுமே சொல்கிறது இல்லைங்க. எல்லாம் அமுச்சி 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 அமுச்சின்னு அமுச்சிட்டு மட்டும்தான் சொல்கிறது. காரங்காத்தால வேவிச்சு தர சொல்லி வேவிச்சு சாப்பிட்டாச்சு. நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வரப்போ எல்லாத்தையும் இவங்களை விட்டுட்டு போயாச்சுங்க.
இங்க நிக்கடியே பின்னாடி.
ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. பிஸ்னஸ் விளையாடுறாங்க, பிஸ்னஸ். எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. சந்தை ஒன்றும் அப்படி அப்படி தான் இருக்குது. பழைய சந்தையில் தான் எல்லாருமே இருக்கிறாங்க, புது சந்தையில் யாருமே இல்லை. போகிறோம்னா மாட்டுக்கெல்லாம் பிடிச்சிட்டு வர போகிறோம். பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு வேலையை பார்க்கலாம். நாளைக்கு தங்கச்சி பையனுக்கு பிறந்த நாள். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவருக்கு அவர் பிஸியாக இருக்காராமா. நாங்கள் எப்படி போகணும்னு தெரியல. போவோமா போக மாட்டோமான்னு தெரில. நாளைக்கு என்னடான்னா லீவ் வேறு. அதனால் போனால் நல்லா தான் இருக்கும். பார்ப்போம். ஃபோன் பண்ணி அவரை வர சொல்லி ஓட்டிட்டு போக சொல்லிட வேண்டியதான்னு நினைக்கிறேன். அண்ணன் பசங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கிறதுங்காட்டி நாங்கள் போக வேலை ஆகாது அப்படின்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போகிறோம்னு தெரியலை.
புரிஞ்சுக்கோங்க.
தண்ணியே பற்ற மாட்டேங்குது. அங்கே போ, அந்த லாஸ்ட் போகிறக்குள்ளேயே இங்கே பற்ற மாட்டேங்குது.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கவனிச்சு இங்கே பாருங்க. நான் சொல்கிறது கேளுங்க. இங்கே பாரு, தெரியுது தெரியுதா தெரியுதா?
ம் ம்
இதெல்லாம் பார்த்து தான் எதுவுமே ஐடி பண்ணணும். இது பசுமையாக இருக்குதா?
ம்
இதில் வேர் இன்னும் பிடிக்க இறங்கல. வேர் இறங்குனா தான் அது பச்சை வெளியே முட்டு பச்சை.
ம்
வேர் இறங்கின பண்ணி எந்த பயிரும் வெளியே வராது.
ம்
ஐயோ சொன்னால் புரியாது, தண்ணி கட்டுறது தெரியாது. நான் தான் பே நமக்கு தான் பைத்தியம் போச்சு. இங்கே வந்தால்
இங்கே வந்தா
எனக்கு பைத்தியம் போச்சு தெரியுங்களா?
சரி வா.
வெயில் காலத்தில் என்ன வெயில் அடிக்குது உங்களுக்கு தெரியுங்களா?
கொளுத்துது, வெளியவே வர முடியல.
அது தெரியுது தெரியுங்களா? நான் மூணு நாள் நான் வண்டியிலே வர முடியும் பாரு, உங்களுக்கு தெரியுமா?
இது எப்படித்தான் வாரேங்க?
இன்றைக்கி இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி வெயில் கம்மி.
ஆ
ஆனால் மூணு நாளாக ஞாயிறு திங்கள் ஞாயிறு சனி வெள்ளி மூணு நாள் அப்படியே அனல் அப்படி பறக்குது.
ம் ம்
எப்படி இங்கே பாருங்க, ரோட்டில் வண்டியில் வர வர இப்படி ஓடுது அனல்.
ஆனால் அப்படி ஓடுது.
நம்மளுக்கு முன்னாடி நல்லாட்டம் ஓடுது.
ம் ம்
அப்போ ஓடுதுன்னா நானும் மரக்கட்டை பக்கம் வண்டி நிறுத்தி அப்பவுமே ஒன்றே வண்டி எடுப்பேங்க.
ம் ம்
மரக்கட்டை பக்கம் டைமுக்கு ஒன்றும் பிரச்சனை அப்படி நிறுத்தி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நிறுத்தி ஒரு பீடி பத்து வச்சு அப்புறம் தான் வண்டி எடுத்து வருது.
ம் ம்
இது வந்து சினிமா நாய்க்கு தண்ணி விட்றீங்க, இது தலையாது சரிங்களா?
ம்
இது ஓ கேன் இதை தலையாது.
ம்
இதுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இதுவும் கேன்சலு, இதுவும் கேன்சலு, இதுவும் கேன்சலு சரிங்களா?
ம்
இது வ வர்றதுக்கு வா வாய்ப்பு கம்மி தான், இருந்தாலும் வரலாம். இது வராது, இது வ இதுவும் வராது. இந்த பாரில் நாலு பயிர் மூணு.
மகந்த் வாங்க, இப்போதான் வரீங்களா ஃபர்ஸ்ட் டைமு? சரி வாங்க, பார்த்து பார்த்து. அத்தை வீடு ஜாலியாக இருக்கா? செருப்பு தொடாமல் எப்படிமா இப்படி இப்படி வரீங்க? முள்ளு குத்துலையா? இல்லையா? குத்துண்டா தங்க? ஐயோ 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 ஐயோ, செம சைக்கிள். ஏமா மாமாட்ட கொடுத்து ரெடி.
இந்த கத்தியை உங்கள் போட்டு தான் சொல்லிட்டேன், நான் நல்லா தாவிட்டேன் சரிங்களா?
ஆ ஆ பா, எனக்கு தெரிஞ்சு மனசார இன்னைக்கு தான் பில்லு இருக்கிறோம்னு நினைக்கிறேன்.
அப்போ கத்தி எடுத்தால் வந்து விழுந்துரு. இது வேறு ஒரு பார்த்து இல்லை பார்த்து கஷ்டம்தான் விழுந்துருக்குங்க.
செம, எனக்கே பௌர்ணம் வீடுது பார்த்து.
நீங்கள் எனக்கு வேறு வேறு போகும்.
ஆ சரி, நான் தண்ணி பாட்டு வரேன். தண்ணி தண்ணி. இது என்னமோ பூச்சி வேறு குறுங்குது. இன்னும் ஒருத்தர் வீடு போகல. வாய்க்கால் இருக்கிற பில்லெல்லாம் பிடுங்கிட்டு அப்படியே நின்னாச்சுங்கோ. தண்ணி இப்போ போயிட்டு இருக்குதுங்கோ. இங்கே பாருங்கோ, மழை பெஞ்சு வாய்க்க இந்த அது என்னது வாச தண்ணி கூட நிறைய போகுதுங்க நம்ம வீட்டில். ஆனால் இந்த போர் தண்ணி மட்டும் இவ்வளோன்னு போகுது. எப்போ தான் எனக்கு மனசு நிறைய தண்ணி போகுதுன்னு தெரியல. ஆனால் போனால் என்ன பண்ணுன்னு தெரியல. முதல்ல இது போய் போகட்டும். ஏன்னா கரணை அங்கங்கே சோர்ந்து போயிடுது. இந்தெல்லாம் இங்கே பாஞ்சு அங்கே பாஞ்சு அங்கே பாஞ்சு அந்த லாஸ்ட்டு போகிறக்குள்ளே இங்கே வீணாக போயிடுது. அதாவது என்ன சொல்கிறது, சோர்ந்து போயிடுது. அதனால் அந்த லாஸ்ட்டே போக முடியறதில்ல. அதாவது அது என்ன சொல்கிறது, ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இங்கே பாஞ்சு முடிச்சிருச்சுன்னா அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு பாய்க்கவே முடியறதில்ல. இவ்வளோ தைரியம் பாரு எனக்கு. நான் ஒருத்தையுமே தான் நிற்கிறேன் இப்போ இங்கே. ரொம்ப தான் ஜாஸ்தியான தைரியம். இப்போ என்னென்னா அதான் ஃபஸ்ட்டு எல்லாம் வரிசையாக பாயவே முடியறதில்ல. அந்த லாஸ்ட் போகிறக்குள்ள இங்கே வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட்டுக்கே போகிறதில்ல. நீ வந்து இந்த பாய்ச்சி முடிச்சுட்டு மறுபடியும் அந்த லாஸ்ட்டில் விட்டுட்டு தான் மறுபடி சென்டருக்கு வரணும். என்ன பண்ணுறது பார்ப்போம். தண்ணி இங்கே போயிட்டுருக்குது. வரட்டும், நம்ம கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு போவோம். பேபிமா பேபிமா போவோமா? பேபிமாளுக்கு ஏதோ முதுகில் என்னமோ ஆகுது. அது என்ன ஆகுதுன்னு தெரில. அந்த செவலை கண்ணுக்குட்டிக்கு அப்படித்தான் ஆகுது. ஏன் பேபிமா போலாமா? பேபிமா பேபிமா கண்ணு பார். நான் சின்ன வயசில் இந்த மாதிரி எனக்கு மாட்டுக்கண்ணை பார்த்து பயந்துருக்கேன். பைய புள்ள நான் தாண்டி பைய புள்ள. போலாமா போலாமா? உனக்கு ஸ்பெஷல் ஸ்பெஷல் இன்னைக்கு பிரியாணி. வீட்லேயும் பிரியாணி, நம்மளுக்கும் பிரியாணி. உங்களுக்கு எப்பவுமே நான் இப்படி ஒரு நாட் போட்டு அந்த நாட்டில் கொண்டு வந்து சு சிக்க வச்சு இது பண்ணிட்டேன்னா சரி. இர்றா போகலாம். இவ்வளோதான். இந்த நாட்டுக்குள்ளே நாளைக்கு வந்து சொருவிடுவேன். போலாமாடா? மணி ஏழே காலம் ஏழரை ஆச்சு. பேபிமா பேபிமா அப்பப்பா அப்ப ஓடாதே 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 ஓடாதே. அழகு. எங்கள் அண்ணன் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், எல்லாம் விற்று போட்டு கம்முனுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. என் தங்கச்சியும் அப்படியே சொல்கிறான். நம்மளுக்கு வீட்டில் இருந்தால் பைத்தியம் பிடிச்சிக்கும் நம்ம பண்ணுற வேலைக்கு. இவங்களை பார்த்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, நம்ம மனசில் பட்டதெல்லாம் சொன்னோம்னா அப்புறம் திட்டுவாங்கோ. அதனால் எதையுமே சொல்லாமல் கமுக்கமாக இருந்துக்கலாம். என்னமோ ஆகுதே, இது என்னாச்சுன்னு தெரியலையே. எல்லாத்துக்கும் பட்டுவாடை பண்ணியாச்சு, சாப்பிட்டு இருக்காங்கோ. வா வா இங்கே வா இங்கே வா, இங்கே இருக்குது வா, அங்கே இருக்குது. அம்மா தட்டை திங்கக்கூடாது. ம் ஹாய் ஹாய். கூட்டிட்டு வேறு எடுத்து வைக்காமே விட்டு டயர் மேலே. சரி பார்ப்போம்.